சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் அண்மையில் பிரான்ஸில் ஒரு பிரான்ஸ் தொண்ணூற்றி மூன்று பிராந்தியம் BONDY பகுதியில் வந்து ஒரு கணவன் மனைவி கைது செய்யப்பட்டார்கள். அதாவது வந்து அரசாங்கத்தை ஏமாற்றி பணம் எடுத்ததன் அடிப்படையில் வந்து கைது செய்யப்பட்டார்கள் அப்படின்ற ஒரு செய்தி ஊடகங்களில் பரபரப்பாக பேசப்பட்டது. இந்த செய்தி உண்மையா பொய்யா அப்படின்று சொல்லி நிறைய பேர் தங்களுடைய கருத்துக்களை சொல்லியிருந்தார்கள். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அந்த சம்பவத்தில் இடம்பெற்ற விஷயம் தவறான விஷயம் என்பதை வந்து சுட்டி காட்டியிருந்தாங்க. இதுக்கப்புறமாக ஒரு சிலர் இந்த செய்தி பொய்யான செய்தி அப்படின்னு சொல்லி நிரூபிச்சிருந்தாங்க. இந்த ஊடகங்களில் வந்து இது வேணுமென்று தமிழர்கள் மீது சுமத்தப்பட்ட செய்தி அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகிறது. உண்மையில் என்ன நடந்தது, இந்த செய்தி எப்படி உருவாகியது அப்படின்றத வந்து நான் அறிஞ்ச வகையில், ஏன்னு சொன்னால் நானும் அதே செய்தியை பகிர்ந்திருக்கிறேன். இது உண்மையா பொய்யா என்பதற்கு பார்ப்பதற்கு முன்னர் இந்த செய்தி எப்படி பரவியது அப்படின்றத வந்து நான் உங்களோடு ஆதாரத்தோடு பகிர்ந்து விடுறேன். இணைய ஊடகம் ஒன்று கிட்டத்தட்ட நீண்ட காலமாக அந்த ஊடகத்தில் வருகின்ற செய்திகள் உண்மையான செய்திகளாக இருக்கிறது. அந்த செய்திகளின் அடிப்படையில் அந்த இணைய ஊடகம் ஒரு சிறிய அளவிலான செய்தியாக அந்த செய்தியை பரப்பி இருந்தது. அந்த செய்தியை வந்து நான் பின்னு போட்டு விட்றேன் பாருங்க, எனக்கு பின்னால் வரும். அந்த செய்தி வந்து ஒரு சிறிய செய்தியாக இருக்கிறது. இல்லை குறிப்பாக பெண்கள் பார்க்கின்ற பொழுது அதில் போடப்பட்டிருக்கின்ற தலையங்கம் ஒரு மாதிரியான தலையங்கமாக இருக்கும், கடந்து போங்க. அந்த தலையங்கத்தின் அடிப்படையில் அந்த செய்தி வந்திருந்தது. இதைத்தான் நிறைய பேர் வந்து அடிப்படையாக கொண்டு இப்போ நிறைய பேருடைய செய்தி த செய்தி முகநூல்லையும் சரி சமூக ஊடகங்கள்லையும் சரி அந்த தளத்தில் வருகின்ற செய்தியைத்தான் நிறைய பேர் பகிர்ந்து கொள்கிறார்கள். அதை வந்து திரிவுபடுத்தி அல்லது அதை வந்து வேறொரு மாற்று வழிகளில் வந்து செய்திகளாக பகிர்ந்து கொள்கிறார்கள். அதன் அடிப்படையில் தான் நானும் அந்த செய்தியை பகிர்ந்து கொண்டிருந்தேன். ஆனால் அந்த குறிப்பிட்ட இந்த ஊடகம் அதை சொல்கின்ற செய்தியின் அடிப்படையில் இந்த விஷயம் நடைபெற்றிருக்கிறதா இல்லையான்றதை விட இந்த விஷயம் இப்படி ஒரு விஷயம் இருக்கிறது என்பது உண்மை. அதை எல்லாருமே ஏற்றுக்கொள்கிறார்கள். அதாவது வந்து எங்களுடைய தமிழர்கள் என்று சொல்வதை விட இங்கே நிறைய பேர் தமிழர்களை தாண்டி ஆப்பிரிக்க இனத்தவர்களாக இருந்தாலும் சரி, அரபு மொழி பேசுபவர்களாக இருந்தாலும் சரி, இப்படி இவர்கள் எல்லாருமே இந்த முறைகளில் தவறான வழிகளில் பணங்களை சம்பாதிக்கிறார்கள் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதே மாதிரி அவர்களை பார்த்து எங்களுடைய தமிழர்களும் இந்த வழிகளில் சம்பாதிக்கிறார்கள் அப்படின்னு சொல்லியும் இலங்கையில் இதற்கான இந்த பணத்தை கொண்டே தவறான வழியில் வந்து முதலிடுகிறார்கள் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த சம்பவம், அதாவது வந்து இந்த கணவன் மனைவி கைது செய்யப்பட்டார்கள் என்று சொல்லப்படுகின்ற அதே சம்பவத்தோடு நிறைய பேர் எங்களுடைய தமிழர்கள் உட்பட கைதாகி விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார்கள் அல்லது விசாரணைக்கு அழைத்து விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்ற சம்பவம் நிறைய இடங்களில் நடைபெற்றிருக்கிறது என்றதில் வந்து எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. அதே மாதிரி பிரான்ஸ்ல இருந்து ஒரு சில சகோதரர்கள் சொல்லியிருந்தாங்க, அதிகாலை மூன்று ரெண்டு மணிக்கு அல்லது மூன்று மணிக்கு வந்து கைது செய்யப்பட முடியாது, நான்கு மணி பிறகுதான் கைது செய்யலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருந்தது. ஒரு சகோதரர் ஒருவர் வந்து பயந்திருந்தார். ஆனால் பிரான்ஸ்ல வந்து இந்த சம்பவத்துக்கு கைது செய்வது பிந்தி முந்தியாக இருக்கலாம், இல்லையென்று இல்லை. ஆனால் இதனோடு சேர்ந்து வேறொரு சம்பவம் அல்லது வந்து வேறொரு தவறான நடவடிக்கைகளில் ஈடுபடுகின்ற பட்சத்தில் நேரம் பார்க்காமல் அதிகாலை ரெண்டு மணிக்கும் கைது செய்யலாம், ஒரு மணிக்கும் கைது செய்யலாம். இது சம்பந்தமாக BONDY பகுதியில் இருக்கின்ற மக்களிடம் நாம் வினாவுகின்ற பொழுது அவர்கள் சொல்கின்ற பதில், இந்த சம்பவம் எங்கேயோ நடந்திருக்கிறது போல தெரிகிறது, அதனால தான் இந்த செய்திகள் ஊடகங்கள்ல வந்திருக்கிறது, ஆனால் யார் அப்படி என்ற விவரம் தெளிவாக தெரியவில்லை அப்படி என்று சொல்லி BONDY பகுதியை சேர்ந்த சகோதரர்கள் சொல்கிறார்கள். இல்லை ஒரு சிலர் சமூக ஊடகங்களில் பயந்திருக்கிறார்கள், அப்படியான ஒரு சம்பவம் நடக்கவில்லை, நாங்கள் போலீசாரிடம் விசாரித்தோம், அதே மாதிரி யாழ் மன்னிக்கவும் நகரபிதா BONDY நகரபிதாவிடம் விசாரித்தோம், அப்படியான சம்பவம் தான் நடக்கவில்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறார்கள். அதில் எனக்கு அதில் முரண்பாடான விஷயம் இருக்குது. என்னென்ன காரணம் அப்படின்னு சொன்னால், எந்த ஒரு போலீசாரும் இது ஒரு தனி தனி நபர் பிரச்சனையாக இருக்கின்ற பொழுது ஒரு தனிநபரனுடைய பிரச்சனையை வெளியில சொல்ல மாட்டார்கள். இது எங்களுடைய இலங்கை நாடு இல்லை, இலங்கையிலேயாவது ஓரளவு விஷயம் தெ வெளியில தெரிய வரும். ஏன்னால் இங்கே வந்து தெரிய வராது. இங்கே வந்து பக்கத்து வீட்டில் ஒரு தொடர்மாடி கட்டத்தில் இருக்கிறவர்களுக்கு முன்வீடும் முன்வீடும் வேறு வேறு வகையினர் இருக்கலாம், இல்லை தமிழர்களாக இருக்கலாம். ஒரு முன் வீட்டில் நடக்கிற வீடு பக்கத்து வீட்டுக்காரர் தெரியாது, மேல் வீட்டுக்கு நடக்கிறது கீழ் வீட்டுக்காரர் தெரியாது. அந்த அளவு தான் இங்கே விஷயம் நடக்கும். ஒரு வீட்டுக்குள்ள வீடு அல்லது வந்து அப்படியே மூடி வச்ச மாதிரி இந்த விஷயம் நடந்திருக்கலாம் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி நகரபிதாவிடம் இந்த விஷயம் கேட்டிருந்தாலும் நகரபிதாவும் இந்த விஷயத்தை வந்து வெளியில சொல்ல மாட்டார். என்ன காரணம்னு சொன்னால், அதனால வந்து அவர்களுக்கு சட்ட சிக்கல் வரலாம், இந்த விஷயம் எப்படி வெளியாகிறது, பேர் விவரங்கள் எப்படி வெளியாகினது அப்படி என்று சொல்லி யாராவது ஒரு குறிப்பிட்ட நபர் பாதிக்கப்பட்டிருந்தால் அந்த நபர் வழக்கு தாக்கல் செஞ்சிருந்தால் நிச்சயமாக அது சட்ட நடவடிக்கைக்கு உள்ளாகும் அப்படின்ற வகையில் நான் பார்க்குறேன். அதனால் அவர்கள் யாருமே நகரபிதாவோ கா காவல்துறையினரோ இது சம்பவ சம்பவங்கள் நடந்திருந்தால் இது சம்பவம் இந்த சம்பவங்கள் தொடர்பாக வெளியில வந்து என்றைக்குமே சொல்வதற்கான வாய்ப்புகள் என்னை பொறுத்தவரையில இல்லை அப்படின்றது என்னுடைய கருத்து. இல்லை இது இப்படி நடந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி யாராவது சொல்லலாம். ஆனால் இப்போ ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்குது. ஆனால் இதே மாதிரி சம்பவம் வேறு இடங்களில் நடந்திருக்கிறது. கைதுகள் காலையில் இடம்பெற்றிருக்கலாம், அல்லது வந்து அந்த இன்னொரு அண்ணன் சொன்னது மாதிரி காலை நாலு மணி அப்புறம் நடந்திருக்கலாம். இந்த செய்தி நள்ளிரவுன்னு சொல்லியிருக்கிறார்கள், சில பேர் மூன்று மணின்னு சொல்லியிருக்கிறார்கள். எது எப்படியாக இருந்தாலும் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அல்லது வந்து முதல் நடந்த சம்பவத்தை இப்போ வந்து வெளியில வந்திருக்கிறது. ஆனால் ஒரு விஷயம் உண்மை, யாரோ ஒருவர் இந்த செய்தி ஊடகத்துக்கு இந்த தகவலை கொடுத்ததன் அடிப்படையில் இந்த செய்தி வெளியாகி இருக்கிறது என்றதில் வந்து மாற்று கருத்து இல்லை. சரி, இந்த செய்தி உண்மையான செய்தியா பொய்யான செய்தியா அதை கடந்து இப்படியான சம்பவங்கள் யாராவது செய்பவர்கள் இருந்தீங்கன்னு சொன்னால் அதுலேருந்து பாதுகாப்பாக இருப்பதற்கான ஒரு விழிப்புணர்வாக இந்த வீடியோ எடுத்துக்கொள்ளலாமே ஒழிய இதை வந்து நாங்கள் திரிவுபடுத்தி கொண்டு போகாமல், அது மட்டும் இல்லாமல் என்னுடைய சேனலில் வந்து நான் சொன்ன விஷயம் வந்து நான் சொன்ன விஷயம் வந்து இந்த விஷயம் சமூக ஊடகங்களில் வெளியாகி இருக்கிறது. இப்படி யாராவது செய்தால் அவதானமாக இருங்க அப்படின்னு சொல்லி என்னுடைய வீடியோ சொல்லியிருந்தேன். அதையும் வந்து கவனத்தில் கொள்ளுங்க அப்படின்னு சொல்லிக்கொண்டு இன்னொரு சம்பவம் பகிரப்பட்டிருக்கிறது. அதுவும் பிரான்ஸை பற்றிய சம்பவம். ஒரு லட்சத்தி எண்பதனாயிரம் ஈரோவோடு மனைவி க கருவல் காப்பிலியோடு ஓட்டம் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி இப்படி தான் குறிப்பிடப்பட்டிருக்கு. நான் அதையும் வந்து நான் உங்களோட பகிர்ந்து விடுறேன். இந்த செய்தியும் இப்படி பகிர்ந்திருக்கப்பட்டிருக்கிறது. அந்த செய்தியிலே வந்து நான் அந்த செய்தியை எடுத்து பகிர்ந்திருந்தான். ஏனென்று சொன்னால், இதில் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ஈரோ வீட்டில் வச்சிருக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னு சொன்னால் அதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று சொன்னாலும் எங்களுடைய கருப்பு பணமாக வங்கிகளில் லொக்கர்களில் வைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இங்கே நிறைய சகோதரர்கள் பிளாக்ல வட்டி கொடுப்பவர்கள் எல்லாமே இருக்கிறார்கள். அவர்களிடமே எல்லாமே வந்து அந்தளவு பணங்கள் வச்சு அவர்கள் ரொட்டேஷன் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏற்கனவே லாச்சப்பல்ல வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், நிறைய கடைகளில் வந்து சுவருக்கு பின்னால் எல்லாம் கிடந்து தோண்டி எடுத்த விஷயங்கள் ஏற்கனவே நாங்கள் செய்தி ஊடகங்களை பார்த்துருக்கோம். அதே மாதிரி இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கலாம். இந்த சம்பவம் செய்திகளில் ஊடகங்களில் வந்திருக்கிறது. செய்தி வந்து ஒரு சின்ன பந்தியாக தான் வந்திருக்கிறது. குறிப்பிட்ட பெண்ணினுடைய பேரை பயிரப்பட்டு அந்த பெண் வந்து ஒரு கருவலோடு ஓடிவிட்டார் அப்படின்னு சொல்லி போலீசார் சொல்கிறார்கள். விசாரணைகளை ரெண்டு பிள்ளையும் கணவரையும் தவிக்க விட்டு விட்டு மனைவி சென்று விட்டார் அப்படி என்று சொல்லி சொல்லப்பட்ட செய்திகள் எப்படி திரிவுபடுத்தப்பட்டு ஊடகங்களில், இணைய ஊடகங்களில், சமூக புத்தகங்களில், மு முகநூல் பக்கங்களில் பகிரப்படுகிறது அப்படின்றத வந்து நான் உங்களோட தெளிவாக தெளிவாக பகிர்ந்து விடுறேன். இதன் அடிப்படையில் தான் அநேகமான முகநூல் அல்லது வந்து சமூக வலைத்தள சகோதரர்கள் அல்லது வந்து வலையொலி சகோதரர்கள் வந்து இந்த வீடியோக்களை வந்து அளவுக்கு அதிகமாக பகிர்கிறார்கள். இது வந்து யாருமே இதில் வந்து அந்த சம்பவத்தோடு யாரையும் தொடர்புபடுத்தி பகிராமல் ஒரு விழிப்புணர்வுக்காக பகிர்ந்து கொள்கின்ற விஷயமாகத்தான் நான் இந்த விஷயத்தை பார்க்குறேன். இதில் வந்து தவறான கண்ணத்தோ கண்ணோட்டத்தோடு நீங்கள் யாராவது பார்க்குறதாக இருந்தால் அது வந்து உங்களுடைய தப்பு. இதில் இன்னும் வந்து ஒரு சிலர் வந்து இந்த தவறான கருத்துக்கள் இருக்கிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஏதோ ஒரு தவறான வழிகளில் இருக்கிறீர்கள் அப்படின்னு சொன்னால் நான் பார்க்குறேன். அல்லது கீழே கருத்துக்கள் போடுவார்கள் அப்படித்தான் பார்ப்பார்கள். என்னன்னு சொன்னால் இவர் ஏதோ ஒரு தவறான வழியில் இருக்கிறார், அதனால தான் இவர் தவறான கருத்துக்களை போடுகிறார் அப்படின்னு சொல்லியும் இங்கே கருத்திடப்படும். அதனால் யார் வேணுமென்னு சொன்னாலும் நீங்கள் குறுக்கு வழியில் உழையுங்க, குறுக்கு வழியில் போங்க, எப்படி வேணுமெனா சம்பாதிங்க, எப்படி என்னென்னாலும் செஞ்சுட்டு போங்க, பிரச்சனை கிடையாது. ஒரு ஒரு சிலர் செய்கின்ற தவறுகள் எல்லா ஒட்டுமொத்த தமிழர்களையும் இங்கே வந்து தவறானவர்களாக சுட்டி காட்டப்படுறது. இதுக்கு நல்ல உதாரணம், பேங்கில் போயிட்டு நீங்கள் வீட்டுக்கடி எடுப்பவர்களுக்கு தெரியும், இலங்கையர்கள் என்றால் இலங்கையர்களினுடைய வீட்டுக்கடி டாக்குமெண்ட்டுகள், டொசியர்கள், டாக்குமெண்ட் எல்லாமே வந்து பேங்குகள் வந்து ரிஜெக்ட் பண்ணப்படுகின்ற விஷயம் நிறைய பேருக்கு தெரியும். வீடு வாங்குறவர்களை கேட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதற்கான வழிகளை சொல்வார்கள். அவ்வளவு ஒரு வெளியில் ஒரு ஏஜெண்ட்டை பிடிச்சிருப்பார்கள், அவர்னூடாக இன்னொரு ஏஜென்ட், அவர்களிடம் அந்த எல்லா டாக்குமெண்ட்டையும் கொடுத்துருப்பார்கள், அவருக்கு கமிஷன் கொடுத்துருப்பார்கள். இவற்றையெல்லாம் கொடுத்து கூட ஒரு கால வீடு வாங்க முடியாது. என்ன காரணம் சொன்னால் பேங்க் வந்து ரிஜெக்ட் பண்ணுறதுக்கான காரணம் ஸ்ரீலங்கா தமிழர்களுடைய டாக்குமெண்ட் அப்படின்னு சொல்லி சொன்னால் இதுக்கு ஏதாவது கள்ள வேலைகள் செஞ்சிருப்பார்கள் என்றதன் அடிப்படையில் பலருடைய டாக்குமெண்ட்டுகள் ரிஜெக்ட் பண்ணப்பட்ட விஷயங்கள் கூட பிரான்ஸை பொறுத்தவரை இருக்கிறது. இது வந்து இதுக்கு நல்ல ஒரு உதாரணம். அதே மாதிரி இன்னும் ஒரு விஷயம் வந்து இங்கே குறிப்பிடலாம். ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு காலகட்டத்தில் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து இந்த கணனி சம்பந்தமான விஷயங்கள் பிரான்ஸில் வருவதற்கு முன்னர், இது பழைய ஆட்களை கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க இல்லை அப்படின்னு சொல்லி மூடி மறைக்கக்கூடும். ஆனால் இதில் பழைய ஆட்களோடு தொடர்புள்ளவர்கள் இந்த விஷயத்தை சொல்வார்கள். பழைய காலத்தில் வந்து ஃபிங்கர் பிரிண்ட் இல்லை, எந்த விதமான டாக்குமெண்ட்டும் இல்லை. நீங்கள் ஒரு டிபார்ட்மெண்ட்டில் பதிஞ்சிட்டு இன்னொரு டிபார்ட்மெண்ட்டில் பதிஞ்சு எத்தனை டிபார்ட்மெண்ட்டில் வேணும்னாலும் பதிஞ்சு அந்த ஏம்பி காசு எடுக்கலாம், முந்நூறு ஈரோ வந்து எடுக்கலாம். அப்படி நிறைய பேர் நாலஞ்சு இடத்துல பதிஞ்சு காசு எடுத்த வரலாறுகள் எல்லாமே பழைய ஆக்களோட வரலாறுகளில் இருக்கிறது. இதை இல்லை என்று சொல்லி யாருமே மறைக்க முடியாது. இப்படிப்பட்ட விஷயங்களுக்கு பின்னர் இந்த கணனி சம்பந்தமான தொடர்பாடல் வந்ததுக்கு அப்புறமா, கையுக்குள்ள கணனி வந்ததுக்கு அப்புறமா, எல்லா சிஸ்டத்தையும் வந்து ஒன்றாக்கியதுக்கு அப்புறமா தான் இத்தனை நபர்கள் எல்லாமே பிடிபடுகின்ற விஷயங்கள் இருக்கிறது. அதே மாதிரி ஏம்பியில் காசு எடுப்பார்கள், போய் வேலை செய்வார்கள். செக்யூரிட்டி சோசலுக்கும் ஏம்பிக்கும் இடையில தொடர்பு இருக்காது. ஏம்பியும் காசு பே பண்ணும், செக்யூரிட்டி சோசலும் காசு பே பண்ணும். அப்படியான விஷயங்களை ரெண்டு இடங்களில் காசு எடுத்தவர்கள் எல்லாமே இருக்கிறது. இது வரலாறுகள். இது பழைய பழைய ஆக்களை கேட்டிங்கன்னு சொன்னால் இந்த விஷயங்கள் எல்லாமே சொல்லுவாங்க. இப்படி இருக்கின்ற பொழுது இந்த சம்பவங்களும் நடைபெற்றிருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது, இல்லை என்று இல்லை. ஆனால் இந்த சம்பவங்கள்ல இருந்து நீங்கள் பாதுகாக்கப்பட வேண்டியதுதான் என்னுடைய நோக்கம். இது வந்து ஏற்கனவே ஒரு சிலர் முகநூலில் முகநூலில் இந்த வலையொலியில் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அண்ணன் இது வந்து பிள்ளைன்னு சொல்கிறாங்க அப்படின்றது, இதை வந்து நிரூபிங்க, இதை வந்து உண்மையின் தன்மை என்னன்றதை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி இமெயில் பண்ணியிருந்தார் ஒரு சகோதரர். சகோதரர் இந்த வந்து இப்படி வேறு வேறு சேனல்களை வந்து இந்த பொய்யன்னு சொல்கிறாங்கன்னு சொல்லி இதை வந்து நீங்கள் எப்படி நீங்கள் பகிர்ந்தீங்க அப்படின்னு சொல்லி, இப்போ நான் உட்பட பகிர்ந்த ஏனைய வலையொலி சகோதரர்கள் உட்பட எல்லாருமே இந்த செய்திகளின் அடிப்படையில் தான் இந்த செய்திகளை பகிர்ந்திருப்பார்கள் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது ஒரு விழிப்புணர்வு வீடியோ எடுத்துக்கொண்டு இதோடு இந்த வீடியோவை கடந்து செல்வோம். இதில் வந்து யாருடைய மனசை நோகடிப்பது நோக்கம் கிடையாது. அப்படி நோகடிப்பதாக நீங்கள் யோசித்தால் மன்னிக்கவும். நன்றி.